வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சோளிங்கர் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். சோளிங்கரில் யோக நரசிம்மர் இந்த மலை மேலே தான் குடிக்கொண்டிருக்காரு. ரொம்ப யோகம் உள்ளவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வர முடியுன்றத அந்த கோயிலுக்கு போய் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ஆலங்குடி திருவேலங்காடு போயிட்டு அப்படியே வர வழியில் நாங்கள் யோக நரசிம்மரை பார்க்கலாம். அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் தான் இருந்தது. அப்போ அப்படியே நாங்கள் வந்து பார்த்துட்டு நாங்கள் நேராக வந்தோம். சென்னையிலேருந்து விழுப்புரம் வர வழியில் அந்த வேலை நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். சென்னையிலேருந்து விழுப்புரம் வர்றதுக்கு அப்படியே ஆலங்குடி போயிட்டு திருவேலங்காடு சார், ஆலங்குடி திருவேலங்காடு பார்த்துட்டு அப்படியே வந்துட்டே இருக்கும்போது இந்த சோளிங்கர் 30 கிலோமீட்டர்ஸ்ன்னு போட்டிருந்தது. அப்படியே நாங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்டோம் ஆஃபீஸுக்கு, சோளிங்கர் கோயிலோட ஆஃபீஸுக்கு, ரோப் கார்டு வேலை செய்யுதா? ஏன்னா எங்கள் மாமனார் மாமியாருக்கு படிக்கட்டு ஏற முடியாது. ஏன்னா 1300க்கு மேலே படிக்கட்டு சோளிங்கரில். ரொம்ப அதிர்ஷ்டமாக எங்களுக்கு அன்றைக்கி டைம் எல்லாம் ஒத்து போச்சு. ரெண்டாவது நாங்கள் மண்டே போனதுனால கூட்டம் நெரிசல் எதுவுமே இல்லை.
வேணாம் வேணாம் வேணாம்.
நான் இந்த ரோப் கார்டு வந்து 100 ருபீஸ் பே பண்ணி போனோம் அப் அண்ட் டவுனுக்கு. சூப்பராக இருந்தது. பீஸ்ஃபுல்லாக நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்தோம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கையில் எதுவுமே கொண்டு போகாதீங்க பீஸ்ஃபுல்லாக வேணும்னா. குரங்கு வந்து ரொம்ப சேட்டை பண்ணுது. கையில் ஒரு மல்லிகைப்பூ தலையில் இருந்தால் கூட பிடிச்சி இழுத்துருது. அதனால் போகிறவங்க யாருமே சோளிங்கர் கோயிலுக்கு போகிறவங்க யாருமே எதையும் எடுத்துகிட்டு போகாதீங்க. கை வீசிக்கிட்டு பெருமாள் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே போங்க. மேலே அங்கேயே பூஜை பொருள் இருந்தால் அங்கேயே வாங்கி கொடுங்க. கீழே இருந்து எதுவும் வாங்கிட்டு போகாதீங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம் அந்த குரங்குக்கிட்ட. அதாவது இந்த ரோப் கார்ட்லேருந்து இறங்கி நாங்கள் உள்ளே போனோம். ரொம்ப சிரமமாக இருந்தது அந்த குரங்குகள் அட்டகாசம். ஆனால் என்னென்னா பெருமாளோட நாமத்தை நாங்கள் சொன்ன உடனே ஒரு குரங்கு கூட எங்கள் பக்கத்தில் வரலைங்க.
இது திருக்கோயில்.
அதிசயங்க, அதிசயம். உண்மையிலே ஒரு பெரிய அதிசயம் இந்த கோயிலில் நடந்தது. என் கண்ணு முன்னாடியே வந்து நின்று என்னை பார்த்துட்டு போயிடுச்சு. ஓம் நமோ நாராயணா அப்படின்னு நான் அழைச்ச உடனே அந்த என்னை வந்து என் கையில் இருக்கிறத பிடுங்கலான்னு வந்த குரங்கு என்னை விட்டு விலகி சென்னதை நாங்கள் பார்த்தோங்க. உண்மையிலே இங்கே பாருங்கள், எங்கள் மாமனார் தடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தார். அங்கே போயிட்டு நல்ல தரிசனம் கிடச்சிது அவர் சன்னிதானத்தில்.
அதெல்லாம் இல்லை மாமா, அது இந்த சைடு பின்னாடி.
கார்த்திகை மாதம் அவர் கண் திறந்து அருள் பாலிக்கிறதா சொன்னார்.
அது இல்லை மாமா, இது ஒவ்வொரு மலைக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு மாமா.
அந்த நாளில் நல்ல கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார்.
ஒரு ஒரு மலைக்கும் ஒரு ஒரு நேம்.
நாங்கள் எல்லாம் நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு துளசி மாலை எனக்கு கொடுக்கறதுல எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று, எங்கள் மாமனாருக்கு ஒன்று கழுத்தில் போட்டு விட்டார்.
கொடி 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 வீசு.
அதை தான் எங்கள் மாமனார் போட்டு வந்தார். ரொம்ப அற்புதமான தரிசனங்க உண்மையிலே. ரோப்கார்டோட ஏறினது இறங்குனது ரொம்ப த்ரில்லிங்காக தான் இருந்தது. ஆனால் ரொம்ப அவரோட தரிசனம் பார்த்த உடனே எங்களுக்கு எல்லாம் மறந்து போச்சு. எல்லா அதிசயமும் எங்களுக்கு அங்கே நடந்தது. நம்மளுக்கு யோகம் இருந்தால்தான் அவரோட இடத்துக்கே நம்ம போக முடியும்.
2500-ஆ? எவ்வளோ ஃபீட் எவ்வளோ?
அதாவது யோக நரசிம்மர் நம்மளை நினைக்கணும் அப்படின்னு அந்த ஐயர் சொன்னார்.
ஃபீட்
அந்த கோயிலில் உள்ள அந்த புரோகிதர் சொன்னார். அவ்வளோ அருமையான ஒரு கோயிலுங்க இதான். இந்த உச்சிக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கள். பாய்.